இன்றைய தினம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அருளிச் செய்த 1860வது வருடத்தின் வேதாகம வசனம். புஸ்தகம் யோவான் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடுவதில்லை, உங்களிடத்தில் வருவேன். இவ்வசனத்திற்குரிய சிறிய வெளிச்சம் இதோ. இஸ்ரவேல் புத்திரரை வனாந்தரத்தின் வழியாக வழிநடத்திய அதே தேவதூதன், பேதுருவை சிறை கம்பிகளிலிருந்து விடுவித்த அதே தேவதூதன், அதே கர்த்தராகிய இயேசு பவுலின் முன் நின்று அவனுடைய கண்களை குருடாக்கின பிரகாசிக்கும் ஒளியை அனுப்பினார். மேலும் அவனை சுற்றியிருந்த மனிதர்களால் எந்த ஒளியையும் பார்க்க முடியவில்லை. ஆனால் பவுலையோ அது குருடாக்கி போட்டது. அவன் கொடுக்கப்பட்ட நகரத்திற்கு அவனுடைய கண்களை குருடாக்கப்பட்டு கைலாகுவாக அழைத்து செல்லப்பட வேண்டியதாயிற்று. அவனை சுற்றிலும் இருந்த ஒளி மிகவும் பிரகாசமானதாக இருந்தது. அதே ஒளி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இப்பொழுதும் தம்முடைய உயிர்த்தெழுந்த சரீரத்தில் இங்கிருந்து அவர் இங்கே இருக்கிறார் என்பதை பிழையற்ற அடையாளங்கள் மற்றும் அற்புதங்களினால் தம்மை நிரூபிக்கிறார். ஜனங்களே, உங்களுடைய விசுவாசத்தை செயல்படுத்துங்கள். கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கியுள்ள சுயாதீன நிலைமையிலே நிலை கொண்டிருங்கள்.